என்ன பண்ற வண்டு உருட்டி மண்டையா? சொகுசாகிற போகுது சோபால உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டியாடா?
சொல்கிறா, சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்டா. என்ன சாப்பிட்ட? பீஸாவா பர்கரா? என்ன பண்றது?
பீஸா தான் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். சொகுசாக சோபா வேற போட்டாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியது தான். நம்ம பொழப்பு இப்படி, ராஜா பொழப்பு.
என்னடா சொல்ற? ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் ராஜா வீட்டு பூனைக்குட்டி.
ஒன்றை பார்த்தா பூனைக்குட்டி மாதிரியே தெரியுது, பெரிய பூனை மாதிரியே தெரியுது.
நீ மட்டும் என்னடா பெரிய வண்டு உருட்டி மண்டை பூனை மாதிரி தான் இருக்கிற.
எனக்கு ஒரு புது வீடு கிடச்சிச்சே. இந்த வீட்டில் யாருமே என்னை கண்டுபிடிக்க முடியாது, நானே கண்டுபிடிச்சாதான் உண்டு. ஐ, நானே ஜம்ப் பண்ணுவேன். கால் ஸ்லிப்பாகி ஊந்தா நான் தான் உண்டு.
நான் தாண்டா கருப்பேன், என்னை எவன்டா வெறுப்பான், நானே என்னை வெறுத்தா தாண்டா உண்டு. க்ளோஸ்அப் பையனா
டேய் குலாசா போயிடாண்ணா.
காலை காட்டுறான். என் காலை பார்த்தியா எவ்வளோ பெரிய நகம். சண்டைக்கு வந்த வாடா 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 ப்ரௌனி, வாடா மண்டையா ப்ரௌனி, வாழையை காட்டுற. இந்தா இந்தா இருடா கருப்பா, வந்து நான் உன்னை நிமித்தி கட்டுருவேன்.
வாடா முதல்ல என்கிட்ட சண்டைக்கு வாடா ப்ரோனி.
டேய் என்னடா என்ன என்னமா அதிசயமா பாக்குறீங்க? ஏய் வலிக்குது வலிக்குது வலிக்குது, ஐயோ என்னடா இப்பதான் குளிச்சேன், குளிச்சு வந்த உடனே அழுக்காக்குறானுங்களே. ஐயோ பாக்குதே பாக்குதே, என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே, கிட்ட வராங்களே. ஐயோ இதுங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுறா கடவுளே. வருது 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 வருது, ஐயோ வருதுங்களே. ஏம்மா நீ ஏன் என் மூஞ்சி க்ளோஸ் அப்ல காட்டுற, பயமா இருக்குது, எட்ட போயிரு. ஐயோ எனக்கெல்லாம் முடியெல்லாம் வேற சிலுக்குதே. அடியே ஓடுங்கடி, ஆ வலிக்குதே. ஐயோ கருப்பு காட்டேரி வேற வருதே, கிட்ட வருதே, என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. இவளுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ ஆ சரக்கு வச்சிருக்கானுங்களே, குடிச்சிட்டு மீதியை வச்சிருக்கானுங்க, நாம போய் நக்கி பார்ப்போம். ஐயே இது சரக்கு இல்லடா, பச்சை தண்ணி. சரக்கு பாட்டில்ல வச்சு ஏமாத்திட்டானுங்களே. அட கடவுளே, நமக்கு வாச்சது பச்சை தண்ணி தான், இதை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கும்.
நான் எனக்கு மட்டும் கொடுக்காம நீ மட்டும் தின்றியாடா? எனக்கும் தாடா, இன்னும் உன்னை கீறிடுவேன். தாடா தாடா.
இவனுங்கிட்ட வேலை செய்யறதை விட வேற எங்கேயாவது போய் வேடிக்கை பார்க்கலாம். சம்பளமும் ஒழுங்காக தரமாட்டுறானுங்க, வேலையை வாங்கி சாவடிங்கனுங்க. பாரு, வாழ்க்கைனா எப்படி இருக்கணும். காலையில் ஆறு மணிக்கு வர வேண்டியது, ஈட்டி நீட்டி பிடித்த மாதிரி உக்காந்து கொண்டே இருக்க வேண்டியது மாதிரி ஜாலியாக படுத்துட்டு இருக்கான். எவ்வளவு ஜாலியாக இருக்கான். இவனை மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கலையே. என்னடா இது, தூங்கி தூங்கி டயர்டாயிடுற மாதிரி இருக்குது.
டேய், என்ன சும்மா சும்மா என்னை தொட்டுக்கிட்டே இருக்கிற? நானா பஞ்சா வச்சு மிதிக்கிற மாதிரி அழுத்தி அழுத்தி சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற? சிக்கலிக்கா முட்டாத. சே, எனக்கு சிரிப்பு வருது. என்னை விடுடா, நான் இங்கேருந்து ஓடிடுறேன், எஸ்கேப் ஆயிடுவேன். என்னை விடு, விடுமா, சொரியாதம்மா. டேய், என்ன விட்றா, என்னை வச்சு காமெடி பண்றீங்களா? விளையாட்டு காட்டுறீங்க, சொடுக்கு மரம் வர்ற மாதிரி ஏற்றிட்டு போறீங்களே.
கிடைச்சிடுச்சு நல்ல சாப்பாடு. இன்னைக்கு பிடிச்சா வேட்டை சாப்பிடுவோம், சாப்பிட்டு போட்டு விடுவோம் ரூட்டை. ம் நல்லா இருக்குதே, அருமையாக இருக்குதே. இது டெய்லியும் இப்படி கொட்டி வைங்கடா, நானும் சாப்பிட்றேன், தெம்பாக இருப்பேன். என்னடா யாரோ வர மாதிரி இருக்குதே, சீக்கிரம் எல்லாத்தையும் வாய்க்குள்ளே போட்டு அடுக்கு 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 அடுக்கு. ம் சீக்கிரம் நம்ம எஸ்கேப் ஆகணும். எல்லாத்தையும் உள்ளே தள்ளு உள்ளே தள்ளு. ம் சூப்பராக இருக்குதே. ம் டெய்லியும் கொடுங்கடா. எஸ்கேப்பு. இந்த அந்தாண்டா வெள்ளை தாடிக்காரன் வந்திருக்கிறேன். பாத்தியா எவ்வளோ பெரிய கொம்பு ரெண்டு பக்கமும் என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க, ஒரே குத்து பட்டக்ஸில் ஓடி போயிடுவீங்க. இந்த தாடி தான் சீவி முல்லப்பா, டெய்லி பெரிய கொசு தொல்லை பேனு தொல்லையாக இருக்குதே. சரி பார்ப்போம் நாளைக்கு.